இதோ சத்தம் கேட்குறது பார்த்தீங்களா இடியாப்பை காரை விற்று வரேன்ல இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு சாப்பாடு போங்க போய் ஒரு சட்டி எடுத்துகிட்டு போய் நிறைய நிறையா வாங்கிப்பாங்க போங்க வேமா போங்க போயிட போய் ம் ஒன்னே கட்டினதுக்கு ஒரு இடியாப்பக்காரன்னு கூட கட்டியிருக்கலாம் ம் என்னப்பா தையன் அதுக்கு அதே ஒத்துக்கணும்ல ம் ம் நீயே ஒத்துக்கிட்டேங்கும்போது அதை ஒத்துக்கிறது ஏமாத்திரம் தள்ளுபடி எங்கிட்டு சட்டி எடுத்துகிட்டு போக இந்த ஆளுக்கு வர வர கொழுப்பு அதிகமாகிப்போச்சு கொழுப்பு கரைச்ச விடணும் போதும் என்ன இங்க தானே அந்த இடியாப்பக்காரன் சத்தம் கேட்டுச்சு ஆளுங்க காணும் அட்ரஸையும் காணும் இவன் என்ன இடியாப்ப விக்க வரானா இல்ல இவனும் என்னைய மாதிரி கொண்டாடிக்கு பயந்து ஊரை சுத்திக்கிட்டு தெரியாதான் இன்னொரு வரைக்கும் சவுண்ட் கேட்டுச்சு நம்ம இது வெளியில வரவங்களே ஓடிட்டானுமா ஏடி சின்ன பண்ணே சின்ன பண்ணே என்னங்க இடியாப்ப வாங்கிட்டு வர வெறும் கிணத்த அப்படியே கொண்டு வந்திருக்கிய ஏடி அவனை பாத்திரத்தை எடுத்து வெளியே போவங்களையும் போயிட்டாண்டி எந்த இடியாப்ப இடியாப்பக்காரன் நின்னா தெரிஞ்சதானே நானும் சொன்னேன் எல்லாத்தையும் அங்கிட்டு திரும்பி புலம்பிக்கிட்டு இருக்க என்ன கத்திரிக்க கரெக்டா போயிருந்தா வேண்டிய நேரம் வாங்கிருக்கலாம்ல இப்போ என்ன பண்றது வேற ஒன்னும் பண்ண முடியாதே ஆர்டர் போடுங்க ஆன்லைன்ல ஹாட்டி இவ லேஸ் போட்டவே இல்லடா ஆல்ரெடி பிளான் போட்டுட்டு தான் நம்மள அலைய விட்டுருக்கா தெரியுதுல வாயை மூடிக்கிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் போடுங்க வேமா வரட்ட அதுவாவது எனக்கும் பசிக்குது ரொம்ப அப்புறம் இப்படியே வாயை திறந்து வச்சிருக்காதீங்க ஈ கொசு ஏதாவது வாய்க்குள்ள போயிட போகுது மூடுங்க வாயை இன்னைக்கு இடியாப்பக்கார ஏமாத்தினானா இல்ல இவ ஏமாத்தினாலே தெரியல அடியே இங்க உட்காந்து என்னடி டிவி பாத்துக்கிட்டு இருக்க இப்ப உங்களுக்கு என்னவா ஆர்டர் என்ன பாட்டீங்களா போட்டாச்சு போட்டாச்சு என்னடி பீரோ திறந்த கவர் முடியா இருக்கு சவுரி முடி இல்லாம வாங்கி வைக்க உனக்கு இருக்க முடியும் என் காசை இப்படியே அழிக்கலாம் முடியும் டேடி நீ யோ பாத்து பேசும் அது ஒண்ணு சவரிமடி கிடையாது நான் தலை செய்யும் போதே கலியும்ல அந்த தான் கவர் புள்ள நிரச்சி வச்சிருக்கேன் எது கழுந்த முடிய சேர்த்து வச்சிருக்கியா கரும்பு அதே இதுக்குடி சேர்த்து வச்சுக்க பீரஃபுல்ல நேரட்டும்னா என்ன சா என் முடிய சேர்த்து வச்சா பீரோன் ஆறுமா அவ்வளோ நாத்த அடிக்கலா என் முடியல ம் இந்த முடிய தான் வந்து பார்த்து உன் கூந்தல் மணக்குன்னு சொல்லி தெரிஞ்சாலும் தான் நீங்க அதை மறந்துடாதீங்க கருமா அந்த பொய்ய சொன்னதுக்கு இப்ப வரைக்கும் அனுபவிச்சு தெரியனே இது போதாதா எனக்கு என்ன சொன்னீங்க ஏட்டி அதை விட்டுடி நான் கேட்டதுக்கு முதல் பதில் சொல்லு எதுக்கு முடிய கவலை சேர்த்து வச்சுக்கா காது கேடுச்சாயா தலைமுடியை கூட இப்போ வாங்குறாங்க அதுக்காக தான் சேர்த்து வச்சிருக்கேன் ஐம்பது முடி சேர்ந்துருக்கு கொடுத்து நூறுவா வாங்கிட்டு வரேன் வந்து உன் மூட்டை பேசிக்கிறேன் அட கடவுளே தலைமுடிய கூட இப்போ காசுக்கு வாங்குறாங்களா என்ன இன்னுமா வாய் மூடல அந்த வாய் மூடும் என்ன டீ வர வர முடியெல்லாம் விற்க ஆரம்பிச்சுட்டு ஏங்க உங்களுக்கு தெரியாதுங்க இப்பெல்லாம் நான் எதையுமே வேஸ்ட் பண்றது இல்லைன்னா பாத்துக்கங்களே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு விற்கிறதா என் வேலை அப்படி என்னென்ன தாண்டி சேர்த்து வச்சு விற்கிற சொல்றேன் கேளுங்க தேங்காய் சரட்டை பிளாஸ்டிக் கேனு சோப்பாயில் கேனு பிளாஸ்டிக் கவரு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு விற்கத்தான் செய்யறேன் அதையும் வாங்கத்தான் செய்கிறாங்க அப்புறம் இப்போ புதுசா சேலையில லட்சக்கணக்கில் வாங்குறாங்களோ அதுக்கிட்டே உங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன் என்னடி சொல்லுத அதுக்கு எதுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போகணுங்க ஏங்க பழைய காலத்து பட்டுச்சேலாம் அவர்கிட்ட நிறைய இருக்குல்ல அதெல்லாம் பீரோ சும்மாவே தானே போட்டு வச்சுக்காங்க இப்போ எடுத்து கொடுத்த புதுச்சேரியாவது தானே கட்டுறாங்க அதனால பாப்பாவுக்கு ட்ரெஸ் தச்சு போட வேணும்னு சொல்லி அந்த பழைய சேலையை பூரா வாங்கிட்டு வரலாம்னு பிளான் போட்டு வச்சிருக்கேன் அது எதுக்கு ஏன் பிள்ளைக்கும் சொல்லி வாங்குற உனக்கும் சொல்லியே வாங்க வேண்டியதானே உங்க அம்மா எனக்கு நானே அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க பாரு பேத்திக்கு நாத்தே உடனே கொடுப்பாங்க எனக்கு நல்லா மாட்டாங்க அதனாலதான் உனக்கு இந்த ட்ரிக்லாம் தெரியாது பேசாம இருக்கும் மறுபடியும் தரந்து